ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எம்பெருமான் தன்னுடைய திருப்பள்ளி அறையிலிருந்து எழுந்தருளி தங்களுக்காக பத்தெட்டடிகள் நடந்து வந்து தன்னுடைய சீரிய சிங்காசனத்திலே வீத்திருக்க வேணும் என்று ஆண்டாள் திருப்பாவையினுடைய இருபத்து மூணாவது பாசுரத்திலே எம்பெருமானிடத்தில் பிரார்த்தித்தாள். அதற்கிணங்க எம்பெருமான் தானும் ஒரு சில அடிகள் நடந்து எழுந்தருளி தன்னுடைய சிம்ஹாசனத்திலே வந்து வீத்திருந்தான். அப்படிப்பட்ட அந்த நடையழகை சேவித்து அவ்வெம்பெருமானுடைய சீலத்தையும் வடிவழகையும் சேவித்து அவைகளுக்கு ஒரு குறையும் ஏற்படக்கூடாது என்பதற்காக இருபத்து நாலாவது பாசுரத்திலே ஆண்டாள் மங்களாசாசனம் பண்ணுகிறாள். அவ்வெம்பெருமானுக்கு ஒரு குறையும் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த மங்களாசாசன பாசுரத்திலே திருவுலகளந்தருளினது, இலங்கை செத்தது, சகடமுதைத்தது, கண்ணு கொண்டு விளங்கனி எறிந்தது, குன்னு குடையாக வெடுத்தது, இப்படிப்பட்ட சேஷ்டிதங்களானவை பேசப்பட்டிருக்கின்றன. அதில் நாம் முக்கியமாக இன்னை தினம் கண்ணபிரானுக்கும் வாமனனுக்கும் இருக்கும்படியான ஒற்றுமையை அனுபவிக்கப் போகிறோம். திருப்பாவைக்கு வியாக்கியானம் அருளி செய்தவரான சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை, திருப்பாவைக்கு மூணு ஆச்சாரியர்கள் வியாக்கியானம் அருளி செய்திருக்கிறார்கள். பெரியவாச்சான் பிள்ளை, ஆயி ஜனன்யாச்சாரிய சுவாமி, அழகிய மணவாள பெருமாள் நாயனார் என்கிற மூணு ஆச்சாரியர்கள். அதிலே பெரியவாச்சான் பிள்ளை தாம் அருளி செய்த வியாக்கியானத்திலே இந்த பாசுரத்தின் தொடக்கத்திலேயே அன்னி உலகமளந்தாய் அடிபோத்தி என ஆண்டாள் அருளி செய்திருக்கையாலே இந்த உலகமளந்தாய் என்ன, உலகமளந்த பெருமாள்னா வாமனன் தானே, அந்த வாமனனுக்கும் கண்ணபிரானுக்கும் இருக்கிற சாமியத்தை அருளி செய்கிறார். ஏன்னா இந்த திருவுலகளந்தருளினதுங்கிறது எந்த காலத்துல நடந்தது அப்படின்னா எம்பெருமான் தன்னுடைய விபூதியை இழந்த காலத்திலே. தன்னுடைய விபூதியை எம்பெருமான் இழந்தானா? எப்போது இழந்தான்? இந்திரனுடைய லோகங்களை எல்லாம் மீட்க வேணுங்கிறதுக்காகத்தானே அவனுக்கு தம்பியாக அவதாரம் பண்ணினான் எம்பெருமான் வாமனனாக. அது எம்பெருமானுடைய விபூதி தானே. என்ன உபய விபூதி எம்பெருமானுடையதுதான். ஆனாலும் சில பேரிடத்திலே அதனுடைய நிர்வாகங்களை எல்லாம் எம்பெருமான் கொடுத்திருக்கிறான். அதனாலதான் அது தேவேந்திரனுடையது என்று சொல்லுகிறோமே தவிர எல்லாமே எம்பெருமானுடையதுதான். அப்போ தன்னுடைய விபூதியினை இந்த மகாபலியானவன் அபகரித்து கொண்டவன்னு இவ்வுலகளந்தாய் என்ன ஆண்டாள் அருளி செய்கிறாள். இது வாமனன் பண்ணினது. கண்ணபிரான் என்ன பண்ணினான் தெரியுமோ? உன்னை பிரிந்து கிடந்த ஆர்த்தியாலே நாங்கள் கிடந்த இன்று எங்களுக்காக நீ நடந்து எழுந்தருளினாய்.
எம்பெருமான் உலகளந்தான் உலகளந்தான்னு சொல்லுகிறோம். ஆனால் அவ்வெம்பெருமானுடைய திருக்கோலம் தான் என்ன? நடந்த திருக்கோலம் தானே. நான் ஒரு திருவடியை வைத்து இன்னொரு திருவடியாலே அந்த மற்றொரு லோகத்தை அளத்தல் அப்படிங்கிறது எம்பெருமானுடைய திருக்கோலங்கள்னு பார்க்கிறோம். சில திவதேசங்களிலே நின்ன திருக்கோலத்தில் எழுந்தருளி இருக்கிறார், சில திவதேசங்களிலே வீத்திருந்த திருக்கோலத்தில் எழுந்தருளி இருக்கிறார், சில திவதேசங்களிலே கிடந்த திருக்கோலம் சயனித்த திருக்கோலத்தில் எழுந்தருளி இருக்கிறார். ஆனா ரொம்ப சில திவதேசங்களிலே தான் இந்த நடந்த திருக்கோலம் உலகமளந்தருளின திருக்கோலத்தில் எழுந்தருளி இருக்கிறார். திருக்கோவலூர், திரு ஊரகம், திரு காழிச்சீராம விண்ணகரம், திருநீர்மலை ஆகிய இந்த திவதேசங்களிலே தான் அவ்வெம்பெருமானை திருவிக்கிரமாவதார ரூபத்தோடே நம்மாலே சேவிக்க முடிகிறது. அப்படிப்பட்ட அந்த திருக்கோலத்தை நடந்த திருக்கோலம் என்னதான் நம்முடைய ஆழ்வார்கள் கொண்டாடுகிறார்கள். அப்போ அன்னைய தினத்திலே அன்று இந்த மகாபலியானவன் உன்னுடைய விபூதிகளான லோகங்களை அபகரித்து கொண்டு நீ நோவுபட்டு கிடந்தவன்னு உலகமளந்து நடந்தருளினாய். இன்னைக்கு உன்னை பிரிந்து நாங்கள் வாடியிருக்கச் செய்தே எங்களுக்காக பத்தெட்டடிகள் நடந்து வந்து உன்னுடைய நடையழகை காட்டியிருக்கிறாய் என்ன முதல் சாமியத்தை காண்பிக்கிறார். அப்போ உலகம் அளந்தருளினவன் வாமனன், அவன் எதனாலே உலகம் அளந்தருளினான்ங்கிறது சொன்னார். இப்ப நடந்து எழுந்தருளக்கூடியவன் கண்ணன், அவன் எதனாலே நடந்து வருகிறான் அப்படிங்கிறதையும் சொல்லுகிறாள் ஆண்டாள். அடுத்தபடியாக இந்த ஜகத்தையே மகாபலியினுடைய அபிமானத்திலிருந்து மீட்டான் எம்பெருமான் வாமனன். ஏன்னா மகாபலி இது என்னது என்னதுன்னு இருந்தானோ இல்லையோ, இது ஒன்னது கிடையாது என்னுடையதுன்னு எம்பெருமான் அந்த அவனுடைய அபிமானத்திலிருந்து மீட்டானோ இல்லையோ, இது வாமனன் செய்த செயல். கண்ணன் என்ன பண்ணினான் தெரியுமோ? எங்களை ஸ்திரீத்துவ அபிமானத்திலிருந்து விலக்கினான் என்ன ஆண்டாள் அருளி செய்கிறார். ஸ்திரீத்துவ அபிமானம்னா நாங்கள்லாம் ஸ்திரீகள், நாங்கள்லாம் இப்படிதான் இருப்போம், இப்படிதான் இருக்க வேண்டியது, எங்களை இப்படிதான் இங்கே தான் இருக்க சொல்லியிருக்கா, நாங்கள்லாம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியதான நாங்கள் ஸ்திரீகள்ங்கிற அபிமானத்தை விட்டு தன்னிடத்திலே வரும்படியாக பண்ணினானே கண்ணபிரான், அந்த அபிமானத்தை விலக்கினான் கண்ணன். அடுத்தபடியாக இந்த எம்பெருமான் உலகமெல்லாம் அளந்தருளினானோ இல்லையோ, கீழே பார்த்திருக்கிறோம். இரண்டு பாசுரங்களாலே உலகமளந்த வரலாற்றினை ஆண்டாள் அருள் செய்திருக்கிறாள் திருப்பாவையிலே. அப்போதெல்லாம் நாம் என்னென்ன அனுபவித்திருக்கிறோம்? நாம் அறியாதிருக்க செய்தே எம்பெருமான் தன்னுடைய திருவடி சம்பந்தத்தினை நமக்கெல்லாம் கொடுத்தருளியிருக்கிறான் அப்படின்னு பார்த்தோம் இல்லையோ. அப்படி தன்னுடைய திருவடி சம்பந்தத்தை எல்லாருக்கும் வாரி வழங்கினான் வாமனன் திருவிக்கிரமனாக வளர்ந்து. கண்ணன் என்ன பண்ணினான்? தன்னுடைய சீலத்தையும் வடிவழகையும் இப்படி ஆண்டாள் முதலான கோபிகைகள் அவர்களுக்காக வாரி வழங்கினான். அப்போ இரண்டு எம்பெருமான்களும் ஒரே செயலை செய்திருக்கிறார்கள், ஆனால் வேறு சிலருக்காக பண்ணியிருக்கிறார்கள். அப்போ எம்பெருமான் திருவுலகளந்தருளினது தன்னுடைய விபூதியை மீட்பதற்காக, தான் இழந்து கிடந்த விபூதிகளை மீட்பதற்காக. கண்ணன் இவர்களுக்கு ஆண்டாள் முதலான கோபிகைகளுக்காக நடந்தருளினது தன்னை பிரிந்திருக்கக்கூடிய அவர்கள் நோவுபடாமல் இருக்க வேணும்ங்கிறதுக்காக. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், மகாபலி இவ்வுலகங்களையெல்லாம் என்னது என்னதுன்னு அபிமானித்திருந்தான். அவ்வபிமானத்திலிருந்து இவ்வுலகங்களையெல்லாம் மீட்பதற்காக வாமனன் திருவிக்கிரமனாக அவதாரம் செய்தது. இந்த கண்ணனோ ஆண்டாள் முதலான கோபிகைகள் தங்களுடைய ஸ்திரீத்துவ அபிமானத்திலிருந்து விலகி தன்னிடத்திலே வந்து சேர வேணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்தபடியாக இந்த வாமனன் உலகங்களையெல்லாம் அளந்து கொண்டான், தன்னுடைய திருவடி சம்பந்தத்தை எல்லாருக்கும் வாரி வழங்கினான். அதுபோல கண்ணபிரான்தானும் இந்த நடையழகையும் தன்னுடைய சீலத்தையும் இந்த ஆண்டாள் முதலான கோபிகைகளுக்காக தானே காண்பித்து கொடுத்தான். இது கண்ணபிரானுக்கும் வாமனனுக்கும் இருக்கக்கூடிய சாமியம் என்று வியாக்கியாதாவான பெரியவாச்சான் பிள்ளை ஆச்சரியமாக அருளி செய்கிறார். அதனால் தானோ என்னவோ பஞ்ச கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம் என்று கொண்டாடப்படுகிற ஐந்து திருப்பதிகளிலே ஒன்றான திருக்கோவலூரிலே எம்பெருமான் தானே கண்ணனாகவும் திருவிக்கிரமனாகவும் சேவை சாதிக்கிறானே. க்ஷேத்திரத்துக்கு அதிபதியாக வேணுகோபாலனாக எம்பெருமான் சேவை சாதிக்கிறான், மற்றும் திருவிக்கிரமாவதார ரூபியாகவும் சேவை சாதிக்கிறான். ஆனால் இதை சாமியம்னு எதனால சொல்றோம்னா, திருவிக்கிரமனாக மூலமூர்த்தி எழுந்தருளி இருந்தாலும் அவருடைய உற்சவமூர்த்தி தேகலீசனுக்கு சம்பிரதாயத்திலே இடைகழி ஆயனார், ஆயன்னா மாடு மேய்க்க வரோ இல்லையோ, அப்ப கண்ணன் அந்த வேணுகோபாலன் தானே திருவிக்கிரமனாக சேவை சாதித்தான் திருக்கோவலூரிலே. இப்படி வாமனனும் கண்ணனும்னு ரெண்டு பேரும் ஒத்துமையாக, ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒத்துமையானது அது அர்ச்சாவதாரத்திலேயும் சித்தமாகிறது, வியாக்கியானத்திலேயும் நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் இருவரையும் ஒத்துமையாக சொல்லி போர கொண்டாடி இருக்கிறார்கள் என்பதனை இன்னளவும் நாம் சேவிக்கிறோம் அல்லவா. அப்படி ஆண்டாளுக்கு இவ்விரண்டு அவதாரங்களுடைய சாமியத்தையும் சொல்லுவதிலே அத்தனை உகப்பு. மற்றும் இந்த திருவிக்கிரமாவதாரத்தை பல விடங்களிலே இந்த திருப்பாவையிலே காண்பித்திருக்கிறதுனாலே திருவிக்கிரமாவதாரத்தை போற்றுவதிலேயும் ஆண்டாளுடைய திருவுள்ளமானது உகந்திருக்கிறது என்பதனை நாம் அனுபவிக்கிறோம். இப்படி இந்த திருவிக்கிரமாவதாரம்ங்கிறது எம்பெருமானுடைய பரத்துவத்தை தெரிவிக்கிற அவதாரம் இல்லையோ. கண்ணனுடைய சீலத்தை தெரிவித்து கொண்டிருக்கிற காலத்திலேயே எங்க இவன் ரொம்ப சுலபன் போல் இருக்கு அப்படின்னு யாரும் தாழ நினைத்து விடக்கூடாதுங்கிறதுக்காக அவன் பெருமானுடைய பரத்வத்தையும் அங்கங்கே கொடுக்க வேணுங்கிறதுக்காகவே திருவிக்கிரமாவதாரத்தையும் சேர்த்து போற்றுகிறாள் போலும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.